ஒப்படைக்கிறேன் மேடம், அதுக்கு தான் அதான் பேசுறேன்.
இப்ப எழுதி கொடுங்க. இந்த வாங்க, எழுதி கொடுங்க.
ஆமா, பேசலாம்.
எனக்கு வந்து இவ்வளவு நாள் யூஸ் பண்ணதுக்கு ரெண்ட் கட்டணும். ஒரு பார்ட் நீ கட்டியே ஆகணும். அப்படி நான் கட்டலைன்னா பூட்டிடுவேன். அதான் நான் சொல்லுவேன் இல்லைங்களா சார்? அதுதான் உங்களுக்கு கொடுக்குற கண்டிஷன்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் கடைவீதியில் மகா காளியம்மன் கோயில் உள்ளது. இந்து அறநிலையத்துறை கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள இக்கோயிலின் திருப்பணி நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக கோயிலுக்கு சொந்தமான நிலங்களை மீட்கும் பணியில் அறநிலையத்துறை ஈடுபட்டு வருகிறது. கோயிலுக்கு முன்புறம் உள்ள கடைகள் கையகப்படுத்தப்பட்டு வருகின்றன. ஏற்கனவே 4 கடைகள் கையகப்படுத்தப்பட்ட நிலையில் மேலும் 5 கடைகளை காலி செய்ய கோயில் நிர்வாகம் நோட்டீஸ் வழங்கியது. எனினும் கடை உரிமையாளர்கள் காலி செய்யவில்லை. இதையடுத்து அறநிலையத்துறை இணை கமிஷனர் ஹர்ஷினி தலைமையிலான அதிகாரிகள் கடைகளுக்கு பூட்டு போட சென்றனர். பல கோடி ரூபாய் வாடகை பாக்கி வைத்துள்ள கடைக்காரர்களிடம் இணை கமிஷனர் ஹர்ஷினி பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் கூறுகையில், இத்தனை ஆண்டு காலமாக வாடகையே இல்லாமல் கோயில் நிலத்தில் கடைகளை அமைத்து அனுபவித்து வந்துள்ளீர்கள். கடந்த 2005ம் ஆண்டே கடைகள் உள்ள நிலங்கள் கோயிலுக்கு சொந்தமானவை என கோர்ட் தீர்ப்பு வழங்கியுள்ளது. எனினும் கடைகளை யாரும் காலி செய்யவில்லை. இதனால் அரசுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளது. கடை உரிமையாளர்கள் தலா 10 லட்சம் ரூபாய் கோயில் திருப்பணிக்கு வழங்க வேண்டும். இத்தொகையை கொடுக்க முடியவில்லை எனில் கூறிவிடுங்கள், கடைகளை இப்போதே பூட்டிக் கொள்கிறோம். மேலும் கடைகளை கோயிலுக்கு சுவாதீனம் எழுதி கொடுக்க வேண்டும். தாமதிப்போரின் கடைகள் உடனுக்குடன் சீல் வைத்து கோயில் நிர்வாகம் எடுத்துக் கொள்ளும் என எச்சரிக்கை விடுத்தார். தொடர்ந்து கடை உரிமையாளர்களுடன் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். இதற்கிடையே கோயில் நிலம் அளவீடு செய்யும் பணி துவங்கியது.
அதான் நம்ம அது என்னோட இது அதுதான். முடியாதுன்னு சொன்னீங்கன்னா நான் இப்ப பூட்டிடுவேன்.
மேடம், நான் ஏன்னு கேட்டால் இவங்க எல்லாம் நமக்கு நம்ப வேண்டியவங்க. ஓப்பனாக தான் சொல்கிறீங்க. நம்ம ஸ்டாப்ல இருந்துட்டு இப்படி பேசுகிறேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். இன்னொரு 2 ரூபாய்க்கு கம்மி பண்ணி 8 ரூபா கட்ட சொல்லுங்க. அதான் காசு இல்லைங்கிறாங்க.
DO தான் டிசைட் பண்ணுவேன்.
அது ஒரு போர்ஷன் தான் மேம். அப்புறம் மறுபடியும் மீதி இருக்கிறத கட்ட போறாங்க நிர்ணயம் பண்ணது.
ஆமாம், 8 ரூபா கட்டிட்டுங்க இன்னைக்கு.
விட்டுறேன். சரி
அண்ணா, உன்னை அதுக்கு முன்னாடி நம்ம கேட்டீங்கன்னா நான் இது உங்களுக்கு வேண்டி சொல்லிட்டேன்.
ஒரு பார்ட்டு தான்
இது ஒரு பார்ட்னா இதுக்கப்புறம் மறுபடியும் கட்டணுமா?
சார், தலைக்கு 8 லட்சம் கட்ட சொல்லிடலாம்.
கால்குலேஷன் பண்ணுவாங்கல்ல, கவர்மெண்ட் ரேட் படி கட்டுப்படி தனியாலாம் பண்ண முடியாது, கமிட்டி தான்.
இல்லை, பழைய வாடகை இருக்குங்களா இல்லை புதுசாக வரப்போகிற?
கமிட்டி ரூல் படி தான் பண்ணுவாங்க, கவர்மெண்ட் ரேட் தான்.
இல்லை, நான் சொல்கிறேங்க, இப்போ இது வரைக்கும் இருந்ததுக்கு மறுபடியும் அதிகமாக கட்ட வேண்டியது இருக்குங்களா?
அது பேரண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சொல்லுவாங்க.
கம்முன்னு இருங்க நீங்க.
இது ஒரு பகுதி தான்,
இதெல்லாம் இப்போ பேசாதீங்க நீங்க.
அமௌண்ட்டை முடிவு
ஒரு பகுதி தான்.
நீங்க இதெல்லாம் பேசாதீங்க. நாங்கள் உங்களுக்கு ஏதோ பண்ணி கொடுப்பேன்னு சொல்லிட்டு இல்லை.
சார் சொன்ன மாதிரி ஒரு 2-3 நாள் டைம் கொடுங்க, அது கட்டிடுறோம். உடனே இன்னைக்குங்கிறது ஒரு கொஞ்சம் ப்ரீத்திங் டைம் கொடுங்க மேடம்.
இல்ல, இன்னைக்கு வந்து கட்டுனீங்கன்னா தான் நான் வந்து எனக்கு ஒரு இது வேணும்.
நாங்கள் லெட்டர் ஒப்புதல் கொடுத்துட்றோம் பாருங்க. சரிங்க.
இல்லைன்னா நான் எதனால நான் இந்த
இல்லை, ரெண்டு போர்ஷனாக கொடுங்க, 2-3 நாள் டைம் கொடுங்க. ஏன்னா திடீர்னு
இல்ல கட்டுறதுன்னா இன்னைக்கே சுவாதீனம் ஒப்படைச்சிட்டு இன்னைக்கு கட்டுனீங்கன்னா நான் விட்டுருவேன். இந்த தவணையெல்லாம் எனக்கு கிடையாது.
அதாங்க, அது
தவணை இல்லை. நான் இந்த ஆர்டர் வந்து இவங்க சர்வ் பண்ணி ஒரு வாரம் ஆச்சா?
அதுதான் மேடம். அதுக்கு தான் கொஞ்சம் நாங்கள்
நீங்க இந்த ஜேசி கோர்ட்ல இருந்து ஒரு வருஷம் ஆச்சா? 2005ல கலெக்டர் போட்ட ஆர்டர் இருக்கா? இவ்வளவையும் வச்சுக்கிட்டு இன்னுமே இழுத்தீங்கன்னா அது
இருக்கிறதா இல்லை மேடம்.
கோயிலுக்கு என்ன பண்ணணும்னு முடிவு பண்ணியாச்சு, பண்றோம்.
கோயிலுக்காக தான் நாங்களும் பேசுறோம்.
அதுதான் சடனா.
அது நீங்கெல்லாம் வந்து இந்த கோயில் வர எப்படி இருக்கு இல்லையா?
பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
கடந்த 1974ம் ஆண்டு முதல் மேற்கூறிய கடைகளை வாடகையே இல்லாமல் பயன்படுத்தி வந்துள்ளனர். கடந்த 2005ம் ஆண்டு கோர்ட் உத்தரவிட்ட பின்னும் வாடகையும் செலுத்தவில்லை, கடைகளையும் காலி செய்யவில்லை. இன்றைய மார்க்கெட் நிலவரப்படி மேற்கூறிய கடைகளுக்கான நிலங்களின் மதிப்பு 10 கோடி ரூபாய். கடந்த 50 ஆண்டு காலமாக கடை உரிமையாளரிடம் அறநிலையத்துறை அதிகாரிகள் வாடகை வசூலிக்கவில்லை. கடைக்காரர்கள் சிலருடன் சேர்ந்து ஊழல் அதிகாரிகள் முறைகேட்டில் ஈடுபட்டு வந்தது வெட்ட வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. எனவே இதுகுறித்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் விசாரணை நடத்தி ஊழல் பெருச்சாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் வலியுறுத்தினர்.